அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, தீனுல் இஸ்லாம் சுன்ன ஜமாத் மதரசா மாணவர்கள் இன்று அஸ்மால் ஹுஸ்னாவை சொல்லுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்க. வலில்லாஹில் அஸ்மால் ஹுஸ்னா, அல்லாஹ் சொல்கிறான், வலில்லாஹி அஸ்மால் ஹுஸ்னா ஃபதுஊ பிஹா. அல்லாஹ்வுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன. என்ன நாமங்கள்?
அழகிய திருநாமங்கள்.
தொண்ணூத்தொன்பது திருநாமங்கள் அல்லாஹ்வுக்கு அர் ரஹ்மான், அர் ரஹீம் சொல்லக்கூடிய திருநாமங்கள், அழகிய திருநாமங்கள் எத்தனை இருக்குது? தொண்ணூத்தொன்பது திருநாமங்கள் இருக்குது. அதை கொண்டு ஃபது ஊஹு பிஹா, அதை கொண்டு எவர் துவா செய்கின்றார்களோ துவா கபூலாகும். இதை சொல்லி மனப்பாடம் பண்ணுகின்றார்களோ, தொண்ணூத்தொன்பது இஸ்முகளை மாறு மனப்பாடம் செஞ்சு அதை ஓதிக்கொள்ளுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான்? தஹலல் ஜன்னா, அவங்களை சொர்க்கத்தில் நுழைய வைப்பான். அவர்களே அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும், சொர்க்கம் நிச்சயம். யாருக்கு? இந்த அஸ்மால் ஹுஸ்னா மனப்பாடம் செய்து ஓத கொள்ளக்கூடியவங்களுக்கு சொர்க்கம் நிச்சயம். அல்லாஹ் நமக்கெல்லாம் கபூல் செய்து தருவானாக. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர்கள் அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் தொண்ணூற்றி ஒன்பது பேர்கள் இருக்கின்றன. எவர்கள் அந்த திருநாமங்களை மனனம் செய்து ஓதிக்கொள்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தாலா சொர்க்கத்திலே நுழைய வைக்கின்றான் என்று நமது தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்துள்ளார்கள். எனவே அந்த தொண்ணூத்தொன்பது அழகிய திருநாமங்களை நாமெல்லாம் மனப்பாடம் செய்து கொண்டே இருக்கிறோம். அல்லாஹ் தாலா அந்த பேர்களை அனைத்தும் மனனம் செய்வதற்கு உலக முஸ்லிம்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.
இப்போ மதரசாவுடைய ரிலுவான் அவங்க அல்லாஹ்வுடைய திருநாமம் இருபத்தி ஐந்து திருநாமங்களை சொல்லுவாங்க. சொல்லுப்பா.
அல்லாஹ்வுடைய அழகிய திருப்பெயர்கள் தொண்ணூற்றி ஒன்பது. யா அல்லாஹ் அல்லாவே, யா ரஹ்மான் அளவற்ற அருளாளனே, யா ரஹீமு நிகரற்ற அன்புடையவனே, யா மலிக்கு மன்னவனே, யா குத்தூஸ் மிகவும் தூய்மையானவனே, யா சலாமு சாந்தி அளிப்பவனே, யா முக்மின் அடைக்கலம் அளிப்பவனே, யா முஹைமின் பாதுகாவலனே, யா அஜீஸ் யாவற்றையும் மிகுத்தவனே, யா ஜப்பார் சமநிலையாக்குவானே, யா முத்தகப்பீர் பெருமை உள்ளவனே, யா காலிக்கு படைப்பாளவனே, யா பாரியு ஆத்மா அளிப்பவனே, யா முசவ்விர் உரிமை கஃபார் பிழை பொறுப்பவனே, யா கஹார் அடக்கி ஆள்பவனே, வஹாபு பெருங்கொடையவனே, ரஜாக் ரிஜி படி அளிப்பவனே, பத்தாக வெற்றி அளிப்பவனே, யா அலிமு யாவும் அறிந்தவனே, காஃபிலு கைவசப்படுத்தவனே, பாசிது தாராளமாக கொடுப்பவனே, யா காஃபிலு தாழச் செய்பவனே, ராக்பு உயர்த்துபவனே, மிஸ்ஸு மேன்மையடைய செய்பவனே.
இருபத்தி ஐந்து நாமங்களை நீ சொல்லியிருக்க. இன்னும் சீக்கிரமாக அதை மனப்பாடம் பண்ணி தொண்ணூற்றொம்பது நாமங்களை சொல்லி பாடம் பண்ணிட்டா நம்ம எல்லாத்துக்கும் என்ன கிடைக்கும்? நீ அடுத்தது அரிசது இருபத்தைந்து திருநாமங்களை சொல்லுவார். ஆ சொல்லுப்பா.
அல்லாவின் அழகிய திருப்பெயர்கள் தொண்ணூத்தொன்பது. யா அல்லாஹ் அல்லாவே, யா ரஹ்மான அற்ற அருளாளனே, யா ரஹீம் மிகவற்ற அன்புடையவனே, யா மலிக்கும் மன்னவனே, யா குத்தூஸ் மிகவும் தூய்மையானவனே, யா சலாமு சாந்தி அளிப்பவனே, யா முஹ்மின் அடக்கம் அளிப்பவனே, யா முஹைமின் பாதுகாவலனே, அஜீஸ் யாவற்றை மிகத்தவனே, யா ஜப்பார் சமநிலை ஆக்குபவனே, முத்தகப்பிர் பெருமை உள்ளவனே, யா காலிக படைப்பாளனே, பாரி அமை அமைப்பவனே, யா முசஃபிர் உண்மைப்பவனே, கக்பார் பிழை பெறுபவனே, யா கஹர் அடிக்கால்பவனே, வஹாபு பெருங்கொடையாளனே, யா ரஜாக் ரிஜிக் படியளிப்பவனே, பத்தா வெற்றி அளிப்பவனே, யா அலிமு யாவும் மருந்தவனே, யா காபிலு கைவசப்படுத்தவனே, பாசிது தாராளமாக கொடுப்பவனே, காபிலு தாழ செய்பவனே, யா ராபி உயர்த்துபவனே, முஸ்லிம் மென்மலே செய்பவனே.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா
அல்லாஹ்.
நம்முடைய அனைத்து தேவைகளையும் இந்த அல்லாஹ்வுடைய திருநாமத்தினுடைய பர்க்கத்தை கொண்டு அல்லாஹ் கபூல் செய்து தருவானாக. அதிக அதிகமான பரக்கத்தான வாழ்க்கை தருவானாக. குர்ஆன் ஷரீஃபை அதிகமாக ஓதி மனனம் செய்யக்கூடிய தௌஃபீக் செய்வானாக. ஒழுக்கமான பிள்ளைகளாக எல்லா பிள்ளைகளையும் ஆக்கி அல்புரிவானாக. பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய குழந்தைகளாக எங்களை எல்லாம் அல்லாஹ் ஆக்குவானாக. மருசாவுக்கு வேகமாக வந்து அதிகமான முறையிலே ஓதக்கூடிய, ஓதி இம்மை மறுமை வெற்றி பெறக்கூடிய எல்லாத்துக்கும் தீனுடைய கல்வி சொல்லக்கூடியவன் எங்களை ஆக்குவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.